ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தேழாந்தேதி ராம்நாட்டுக்கு வந்து காரில் போயிருந்தேங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சைடில் எல்லாமே DMK கொடியாக இருந்துச்சு, நட்டி வச்சுருந்தாங்க ரோட்டோரத்தில். இது பார்க்குறப்ப கேட்டால் திராவிட மாடல், நாங்கள் இவ்வளோ தமிழ்நாட்டுக்கு பண்ணியிருக்கோம், அவ்வளோ பண்ணியிருக்கோம்னு சொல்கிற DMK தங்களோட அவங்களோட கட்சியோட ஐடென்டிட்டியே இந்த மாதிரி ஓரமாக கொடி நட்டி தான் மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற அவல நிலையில் இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்கள் நல்லது பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வர்றீங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் டிவிலேயோ இல்லை எதுலையோ தெரிஞ்சாலே மக்கள் வர போகிறாங்க. இதுக்காக ரோடோரம் ஃபுல்லாக கொடி நட்டி நட்டி தான் உங்கள் கட்சியை வந்து எல்லாருக்கும் காமிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கிறது தான் திராவிட மாடலா அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட்டுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரோட்டருகளெல்லாம் கொடி நட்டி எல்லாம் அவ்வளோ ஹைட்டான கம்பமெல்லாம் நட்டி ஒரு சில டைம் அதெல்லாம் கீழே விழுந்துருச்சு, இல்லை காற்றடிச்சு மேபி வண்டிக்கு மேலே விழுந்துச்சுன்னா விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் தயவுசெய்து எந்த கட்சியாக இருந்தாலுமே வந்து கொஞ்சம் ரோட்லேருந்து தள்ளியே உள்ளே நட்டுங்க. ஏன்னா இந்தளவு ஹைட்டில் நெட்டினா தான் உங்கள் கட்சி இருக்குது அப்படிங்கிறதோ மற்றவங்க பார்ப்பாங்க அப்படிங்கிறத விட பார்த்திங்கன்னா கட்சி நா நாட்டில் நாலு பேருக்கு நல்லது பண்ணிங்கனாலே மக்கள் தானாக வந்து ஓட்டும் போடுவாங்க, நீங்கள் வரப்போ வரவும் செய்வாங்க. கட்சி கொடியை வச்சு தான் கட்சியை நடத்தணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. இந்த மாதிரி ஓ.